சகோதரர்களே, எல்லாருமே நீங்க எல்லாரும் காது கொடுத்து கேளுங்க. கட்சியில இருக்கிறவங்களாக இருந்தாலும் இல்லைன்னாலும் எல்லாருக்கும் பொருந்தும். ஏன்னா நாம எல்லாருமே தமிழ்நாட்டுல இந்த மண்ணுல வாழ்ந்து கொண்டு இருக்கிற தமிழ் மக்கள், எல்லாருக்கும் பொருந்தும். ஏனென்றால் உங்களுடைய வாக்களித்து ஆட்சி பொறுப்பை ஒரு தலைமையில நீங்க ஒப்படைச்ச பிறகு அனைத்து மக்களுக்கும் சமமாக கிடைக்க வேண்டியது வீடு, உணவு, கல்வி, வேலை வாய்ப்பு, நல்ல உடல் நலத்துக்கான ஒரு ஏற்பாடு, எல்லாத்தும் மேல தன்னம்பிக்கையோடையும் ஒரு கௌரவத்தோடையும் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலைப்பாடு ஏற்பாடு செஞ்சு மக்களாக உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இந்த இந்த ஆட்சி மட்டும் இல்ல, எந்த ஆட்சியாக இருந்தாலும் இது ஏற்பாடு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடமையும் பொறுப்பு அவங்க கையில நீங்க ஒப்படைக்கிறீங்க. மறந்துடாதீங்கம்மா. இந்த தகவல் நீங்க கேட்டிருக்கீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து தொகுதிகளிலையும் இந்த மாதிரி கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும்போது நீங்க வர்றீங்க, கேக்குறீங்க, சோசியல் மீடியால நீங்க பாக்குறீங்க, நியூஸ் எல்லாம் நீங்க கேக்குறீங்க. அது கேட்கும் போது ஆமா இல்ல பேசியிருக்கான் இல்ல ரொம்ப கேவலமா இல்ல அப்படின்ட்டு, ஆனா நமக்கு என்னப்பா அப்படின்னு நீங்க நீங்க வந்து தோள் தட்டிட்டு நீங்க போயிடாதீங்க. ஏன்னா உங்களை தான் இது சம்மந்தப்பட்டு இருக்கு. ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்க நல்லா கவனிக்கணும். இந்து மதத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சில புனிதமான வார்த்தைகள் வந்து ஊகிக்க முடியாத அளவுக்கு கேவலமாகவும் கீழ்த்தனமாகவும் கொச்சப்படுத்துற மாதிரியும் உபயோகிச்ச அந்த மந்திரி, இன்னும் மந்திரியா இருக்கிற பொன்முடி அவர்கள் மதத்தை மட்டும் இழிவுபடுத்தல, தமிழ் பெண்களை இழிவுபடுத்திருக்காரு. இதுல ஒண்ணு நீங்க கவனிச்சீங்களா? இந்து பெண்கள் மட்டும் சொல்லல அவரு, எங்களுக்கு வாக்களித்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அந்த பெண்கள் இல்லாம மத்த பெண்கள் மட்டும் அவர் சொல்லல, அனைத்து பெண்களையுமே அவர் அவர் அந்த மாதிரி கேவலமாக பேசி கொச்சப்படுத்தி அவ்வளவு அவமானப்படுத்தி இருக்கிறார். எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாதுமா. என்ன பார்த்து அந்த மனுஷன் பேசலன்னு யாராலையும் நினைக்க முடியாது, நினைக்க கூடாது. ஒரு பெண்ணை பார்த்து இப்படி பேசக்கூடிய ஒரு மனிதன் யாரை பார்த்தாலும் மதிக்க முடியாது, மதிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க ரத்தத்திலே அது இருக்காது. கண்டிச்சு நம்மளுடைய பொம்மை முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் ஏதோ நாளைக்கு இந்த இருபது நாளாக நடந்துட்டு இருக்கிற இந்த ஆர்ப்பாட்டங்களையும் அவர் மேல போட்டிருக்கிற இந்த அழுத்தங்களையும் முக்கியமா மத்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியான ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கேட்ட அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம ஒருவேளை வர்ற இந்த செவ்வாய்க்கிழமையோ இல்ல திங்கக்கிழமையோ புதன்கிழமையோ அந்த பதவியில இருந்து நீக்கிட்டாருன்னு வச்சுக்கங்க, அதுக்கு நீங்க சந்தோஷப்படக்கூடாது. அந்த நேரத்துல நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, இது நடந்த உடனே இந்த கேவலமான பேச்ச பேசி எங்க எல்லாரையும் கொச்சப்படுத்தின அந்த நிமிஷமே எங்களுடைய முதலமைச்சராக நாங்க தேர்ந்தெடுத்து எங்க வாழ்க்கை பொறுப்பு உங்க கையில கொடுத்தோமே, அந்த நிமிஷமே நீங்க ஏன் இந்த மனுஷனை நீங்க நீக்கல அப்படிங்கிற கேள்விதான் நீங்க எல்லாரும் கேட்கணும். போதும், தேர்தல் நெருங்குற காலத்துல மட்டும் காது கொடுத்து உங்களுடைய கஷ்டத்தை கேட்கிற மாதிரி, உங்க கண்ணுகள் அப்படியே அப்ப அப்ப உங்க கண்ணீரை துடைக்கிற மாதிரி ஏதோ ஒரு சின்ன விஷயங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன சலுகைகள் வந்து உங்க பக்கம் தூவி போட்டு நாலரை ஆண்டு காலம் நடந்த அந்த அத்தனை அநியாயங்களும் அந்த அத்தனை ஏமாற்றங்களும் நீங்க அந்த கடைசி காலத்துல கிடைக்கிற அந்த ஒரு சில விஷயங்களால எல்லாத்தையும் மறந்துட்டு மறுபடியும் அவங்களுக்கு வாக்களித்து பதவி மறுபடியும் நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த அஞ்சாண்டு காலத்துல அவங்க நடந்த இந்த கேவலமான ஒரு ஆட்சி அடுத்த தடவை இந்த பொறுப்புக்கு வந்தாங்கன்னா அது ஒரு பத்து மடங்கு அதிகமாகும். அம்மா இருக்கும்போது பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, குழந்தைங்களுடைய பாதுகாப்புக்கு எவ்வளவு செஞ்சாங்க, இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள், வேலைக்கு போறவங்க, குடும்ப தலைவர்கள், குடும்ப தலைவிகள், முதியோர்களுக்கு, விவசாயிகளுக்கு, தின தின வேலைக்கு போற அனைவருக்கும் எவ்வளவு பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய தேவைகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எத்தனையோ விஷயங்கள் மக்களுடைய நலனுக்காக எத்தனையோ திட்டங்கள் கொடுத்தாங்க. அம்மாவுக்கு அப்புறம் நாலரை ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சியை கொடுத்து அண்ணன் edapadiyar அவர்கள் அத்தனை நலத்திட்டங்களும் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு மேல இன்னும் எத்தனையோ நல்ல விஷயங்கள் அவர் செஞ்சு கொடுத்தாரு. ஒவ்வொரு துறையிலையும் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. அது என்னங்கிறது இப்போ நான் விளக்கி சொல்றதை விட எல்லா விவரங்களும் உங்களுக்கு மறுபடியும் நினைவுக்கு வர்ற மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உங்க வீட்டு வரைக்கும் வந்து உங்களுக்கு நினைவுபடுத்துவார்கள்.
இங்கே இருக்கிற சகோதரர்களுக்கு நான் ஒரு விஷயம் நினைவுபடுத்த விரும்புறேன் அப்படிங்கறத விட ஒண்ணு எடுத்த சொல்ல விரும்புறேன். பொன்முடி அவர்கள் வந்து பெண்களை பார்த்து அவ்வளவு கேவலமான அவமானம் படுத்தக்கூடிய அளவுக்கு சொன்ன அந்த வார்த்தைகள் வந்து தமிழ் பெண்களை பார்த்து சொல்லல. தமிழ் பெண்கள் அனைவருமே ஒரு குடும்பத்துக்கு சேர்ந்த தாயாகவோ மகளாகவோ அம்மாகவோ பாட்டியாகவோ சகோதரியாகவோ இருக்காங்க. அதாவது உங்களுடைய வீட்டுல இருக்கிற பெண்களை பார்த்து இழிவாக பேசியிருக்கிறார். தெருவுல நடந்து போகும்போது யாராவது ஒரு தப்பான பார்வை பார்த்தாலே எப்படி கோபம் வரும், கோபம் எப்படி கொந்தளிச்சு வரும். ஒரு தப்பான பார்வை மட்டும் இல்ல, ஒரு வார்த்தை தப்பா பேசினா எப்படி தோணும் உங்களுக்கு? பேர் மத்தியில அப்படியே ஒரு அவமானம் உங்க வீட்டு பெண்களுக்கு கிடைச்சா அவ்வளவு கோபப்படுவீங்களே. உலகமே பாக்குற அளவுக்கு இன்னைக்கு தமிழ் பெண்கள் மொத்தத்திலையும் திமுக கட்சிக்கு சேர்ந்த அமைச்சர் பொன்முடி அவர்கள் அவருடைய தலைவரான முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் ஆசீர்வாதத்தோட அனுமதியோட இன்னைக்கு பேசியிருக்கிறார். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ண போறீங்க? திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த ஒரு விஷயத்தோட இந்த உண்மையா நீங்க மறந்துடக்கூடாது. மூணு வயசு பெண் குழந்தை, பச்சை குழந்தை முதற்கொண்டு எண்பது வயசு பாட்டி வரைக்கும் எந்த ஒரு பெண்ணுக்கும் இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. அண்ணன் சொன்னாரு, கடந்த நாலு வருஷத்துல இருபதாயிரம் கேஸ் ஃபைல் பண்ணிருக்கு. ஏன் கடந்த இரண்டு மாதங்கள்லயே நானூத்தி ஐம்பது கேஸ் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைக்கான கேஸ் நானூத்தி ஐம்பது கேஸ். இது போக எத்தனையோ கொலை கேஸ் எவ்வளோ எவ்வளோ நடந்துட்டு இருக்கு. யாரோட பாதுகாப்புக்கும் இன்னைக்கு உத்தரவு இல்லை, உத்தரவாதம் இல்லை. யாரோட பாதுகாப்புக்கும் இன்னைக்கு யாருமே நின்னு குரல் கொடுக்கல. குரல் கொடுக்கலன்னா ஆட்சி நடந்துட்டு இருக்கிற எந்த ஒரு பொறுப்பாளரும், முக்கியமா எல்லாருக்கும் தலைவரான பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னி வரைக்கும் அவர் ஒத்துக்கவே இல்லை, இந்த உண்மையை ஒத்துக்கவே இல்லை.
கேஸ் ஃபைல் பண்ண ரெக்கார்டு இருக்கும். ஒரு தப்பு நடந்தா அதுக்குன்னு ஒரு ரெக்கார்டு இருக்கும். ஊடகங்கள்லயும் பத்திரிகைகள்லயும் எல்லா தகவலும் வெளிப்படையாக எல்லா அத்தனை ஆதாரங்களுடன் வெளியில வருது. இன்னி வரைக்கும் ஒண்ணு கூட அவர் ஒத்துக்கிட்டு அதுக்கான ஒரு பேச்சு கூட பேசல. மன்னிப்பு கேட்கறது போகட்டும், அது அவர் ஒத்துக்கவே இல்லைங்க இது வரைக்கும். அப்படின்னா உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய வலி, உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய வேதனை, உங்களோட பயம், இது எல்லாமே அவருக்கு தேவையில்லையா? தேவையில்லையா? தேவை இல்லை அப்படிங்கிறது தான் அவரோட செயல்களால அவர் உறுதிப்படுத்துறாரு. தினமும் தினமும் அவர் உறுதிப்படுத்திட்டு இருக்காரு. இன்னும் அவர் பேசல. அவர் ஆட்சியில நடந்துட்டு இருக்கிற எந்த ஒரு தவறை பத்தியும், எந்த ஒரு குற்றத்தை பத்தியும், எந்த ஒரு ஊழல் பத்தியும் இன்னி வரைக்கும் அவர் பேசவே இல்லை. அப்ப எதுக்குங்க, எதுக்கு உங்களுடைய உயிர், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய குடும்பங்களுடைய எதிர்காலம், உங்க குழந்தைங்களுடைய எதிர்காலம் எதுக்குங்க அவருடைய கையில நீங்க ஒப்படைச்சீங்க? ஐநூத்தி இருபத்தி மூணு வாக்குறுதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் தேர்தல் நேரத்துல உங்க முன்னாடி வந்து கைகோர்த்து நின்னு உங்களுடைய வாக்கு கேட்டு ஐநூத்தி இருபத்தி மூன்று வாக்குறுதிகள் செஞ்சாங்க. இன்னைக்கு எண்ணி பார்த்தா அதுல ஒரு இருபது சதவீதம் கூட பூர்த்தி செய்யல. முக்கியமான ஒரு சிலதை நம்ம பேசுவோம். பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா நம்ம பேசிட்டு இருக்கிறதுனால பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ரெண்டு மகத்தான திட்டங்களை பத்தி நம்ம பேசுவோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், மகளிருக்கான, சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, உரிமை தொகை எத்தனை பேருக்குங்க வந்திருக்கு? பாதி பேருக்கு வந்திருக்குன்னா பெரிய விஷயமா? பாதி பேருக்கே வரல, ஒரு சில பேருக்கு தான் வந்திருக்கு. அதுவும் எப்போ வந்தது? கிட்டத்தட்ட இரண்டு வருஷத்துக்கு அப்புறம் அண்ணன் edapadiyar அவர்கள் குரல் கொடுத்து கொடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு சில பேருக்கு தான் வந்திருக்கு. அதுவும் மத்தவங்களுக்கு என்ன, தகுதி அற்றவங்களாம். ஏன்பா உங்களுடைய வாக்கு கேட்டு வந்தப்போ உங்களுடைய வாழ்க்கையோடைய பொறுப்பு நான் என் கையில எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை நம்ப வச்சப்போ இந்த தகுதி இருக்கிறவங்க தகுதி அற்றவங்களை பத்தி அவங்களுக்கு சொல்ல தோணலையா? அப்படின்னா நேர்மையற்ற ஒரு எண்ணத்தோட உங்க முன்னால வந்தாங்க, நீங்க அவங்கள நம்புனீங்க, அதுக்கு இந்த கைமாறு செஞ்சிட்டு இருக்காங்க.
சரி, ஒரு சில பேர் கிடைச்சிருக்கு உரிமை தொகை. திமுகவுடைய மந்திரிகள் வந்து எப்படி பேசியிருக்காங்க, திமுகவுடைய தலைவர்கள் எப்படி பேசியிருக்காங்க? ஒரு முக்கியமான ஒருத்தர் இல்ல, மைக்கு பிடிச்சி இதே மாதிரி ஒரு கூட்டத்துல, பொது கூட்டத்துல, நல்ல பளபளப்பா இருக்கியம்மா நீ, ஆ வாங்கி இருக்கிற ஆயிரம் ரூபாயில நீ பவுடர் எல்லாம் வாங்கி பூசினியா? சிரிப்பா இருக்காமா? ஜோக்கா இருக்குல்ல? அதே மாதிரி தான் அந்த ஆள் அன்னைக்கு பேசி இருந்தப்போ சுத்தி இருக்கிறவங்க சிரிச்சாங்க. அதுல இருக்கிற அவமானமும் அவங்கள கேவலப்படுத்தினது, அவங்களுடைய தன்மானத்தை கேவலப்படுத்தினது அந்த நேரத்துல யாருக்கும் தோணல. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்ல. உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக இல்ல அவங்கள நீங்க தேர்ந்தெடுத்தது. நீங்க ரத்த வேர்வைய சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிற நாலு காசை வச்சு உங்க குடும்பங்களை நீங்க காப்பாத்த உழைக்கிறீங்க. கண் திறக்கிறதுக்கு முன்னாடியில அந்த நொடியில இருந்து கண் மூடி தூங்குற வரைக்கும் இன்னும் கனவுலையும் கூட உங்க குடும்பத்தை பத்தின தானே உங்களுக்கு கவலை இருக்கும். குழந்தை எப்படி படிக்க வைக்கிறது, படிக்க வச்ச பிறகு எப்படி வேலை வாங்கி கொடுக்கறது, இருக்கிற நாலு காசுல எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு எப்படி போடுறது, யாருக்காவது உடம்பு சரியில்லாம போச்சுன்னா அவங்கள வந்து அந்த தனியார் ஆஸ்பத்திரிக்கு எப்படி கூட்டிட்டு போறது. ஏன் தனியார் ஆஸ்பத்திரி? ஏன்னா அரசு ஆஸ்பத்திரிகள் வந்து இங்க சரியாகவே நடத்தப்படல. அண்ணன் edapadiyar அவர்களின் ஆட்சியில இவ்வளவு சிறப்பாக தயார் பண்ண அத்தனை அத்தனை மருத்துவ வசிக வசதிகளும் கேவலம் வெறும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில அமைக்கப்பட்ட வசதிகளாகி இருக்கிறதுனால அது அப்படியே அவங்க தள்ளி வச்சுட்டாங்க. உடம்பு சரியில்லைன்னா எங்க போகணும்? தனியார் ஆஸ்பத்திரிக்கு தானே போகணும். நீங்க பில்லு பணம் எவ்வளோ ஏதோ கம்மி பண்ணி கொடுக்கறாங்களா என்னம்மா? அப்போ உடம்பு சரியில்லைன்னா எங்க போவீங்க? கதி இருக்கா? இல்ல, அதுவும் பறிச்சுட்டாங்க. சரி, உங்க உங்க பசங்களை வந்து நீங்க கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க, பெண் குழந்தைங்களையும் பசங்களையும் நீங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க. ஏன்னா ஒரு நல்ல வேலை கிடைச்சு இல்ல ஒரு சிறு தொழில ஆரம்பிச்சு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சிக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆசையோட தானே குழந்தைங்களுக்காக நீங்க இவ்வளவு உழைக்கிறீங்க.
ஐயா, நான் மகளிரை மட்டும் நான் பார்த்து சொல்லல, குடும்ப தலைவர்களாக நீ இருக்கிற நீங்க எவ்வளோ நீங்க கஷ்டப்படுறீங்க, எவ்வளோ நீங்க கவலைப்படுறீங்க அப்படிங்கறது நான் நல்லாவே உணர்ந்து உங்க எல்லாரையும் பார்த்து தான் சொல்றேன். இன்னைக்கு கஷ்டப்பட்டு படிப்பை முடிச்சு வேலை தேடி வந்திருக்கிற இளைஞர்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஐநூத்தி சொச்சம் வாக்குறுதிகள்ல இன்னும் ஒண்ணு இருந்தது, ஒரு ரெண்டு வாக்குறுதி இருந்தது. இளைஞர்களுக்கு பல விதத்துல ஒரு பல லட்ச வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு வாக்குறுதியும் பொண்ண கொடுத்தாங்க. அதுல இது வரைக்கும் ஒரு வேலை வாய்ப்பு கூட ஏற்பாடு பண்ணி கொடுக்கல. அப்ப படிச்சு ஆசையோட வாழ்க்கையை சந்திக்க தயாரா இருக்கிற உங்க இளைஞர்களுக்கு என்ன கதி? தெருமுனையில இருக்கிற டாஸ்மாக் கடையும் அது பக்கத்துல விற்க விற்கப்படுற அந்த போதைப் பொருட்களும் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பரவி இருக்கிற அளவுக்கு எங்கேயுமே அந்த டாஸ்மாக் கடைகளோ இந்த போதை பொருட்களுடைய விற்பனைகளோ வேற எந்த மாநிலத்திலையும் இந்த அளவுக்கு வளரல. நான் சொல்றத உண்மை, விவரங்களோட ஆதாரத்தோட சொல்ற விஷயம். இந்த அளவுக்கு எந்த ஒரு வியாபாரம் வளர்ந்திருக்குன்னா அது ஆட்சியில இருக்கிற அந்த அரசாங்கத்தோடைய ஆதரவு இல்லாம அடைய முடியாது. உங்க பசங்களை எல்லாருக்கும் ஒரு நல்ல வேலை கிடைச்சிட்டு அவங்க நல்லபடியா அவங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சு விட்டா இதெல்லாம் வாங்குறதுக்கு யார் வருவாங்க? மனசு உடைஞ்சு போய் வாழ்க்கையில ஒரு திசை தெரியாம சினிமால காட்டுவாங்களே, ஒரு பாட்டில் ஓபன் பண்றதோ போதை பொருட்கள் வந்து கையில எடுக்கிறதோ, அதை தவிர வேற வழி இருக்காது. எங்களோட வியாபாரமும் எங்களுடைய விற்பனை வந்து அதிகமாயிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதுக்குன்னே ஒரு தனி மார்க்கெட்டை உருவாக்குறாங்க. அம்மா, இதெல்லாம் நம்ம சொல்ல ஆரம்பிச்சா அது என்னென்னமோ இங்க இருந்து ஒண்ணுல இருந்து ரெண்டு அகல ஒரு புள்ளி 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 அப்படியே சேர்த்து போற மாதிரி இருக்கும். கடைசியா எத்தனை புள்ளிகள் வந்து எல்லாமே சேர்த்து பார்க்கும்போது அதுல உருவாகிற படம் என்ன தெரியுமா? அதுல உருவாகிற கோலம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டோடையும் தமிழ் மக்களோடையும் அழிவுதான். ஆகவே தேர்தல் நடக்க இன்னும் ஒரு சில காலம்தான் இருக்கு. ஒரு பத்து அமாவாசை ஒரு பத்து அமாவாசை இருக்கு.
நான் சொல்றது இன்னைக்கு குறிச்சு வச்சுக்கங்க. ஜூன் மாசத்திலிருந்து ஜூலை மாசத்திலிருந்து உங்க எல்லாருக்கும் மறுபடியும் ஒரு சில திட்டங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகைக்கான தகுதியான மகளிரை தேர்ந்தெடுத்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அங்கங்கே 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 ஒரு தொகுதிக்கு ஒரு சில பேரு ஒரு மேடை போட்டு போட்டோ எடுத்து காட்டிக்கிறதுக்கு, நாங்க இப்ப இன்னும் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு வேலை வாய்ப்பு ஒரு நாலு இடத்துல கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த கடைசி ஆறு மாசத்துல பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கு என்னன்னா, அதுக்கு காரணம் என்னன்னு நான் சொல்றேன். நாலரை ஆண்டு காலம் நாங்க இஷ்டத்துக்கு நாங்க நடந்துகிட்டோம். மக்களை ஏமாத்தி அவங்களுடைய நம்பிக்கையை நாங்க வந்து ஏமாத்தி எப்படி வேணாலும் நாங்க நடந்துப்போம். அவங்களுக்கு செலவு பண்ண வேண்டிய பணம் எங்க போகுதுன்னு யாருக்குமே தெரியல. ஆனா கேட்டாக்கா பணம் இல்லை. ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்றேங்க. அதாவது நிறைய விஷயங்கள்ல இது ஒரு நல்ல உதாரணமா நீங்க எடுத்துக்கலாம். எல்லாரையும் புண்படுத்தின ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். கரோனா காலத்துல ஊர் எல்லாம் எப்படி அடங்கி இருந்தது உங்க எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும். யாருமே எங்கேயும் நகரவே முடியல, அசையவே முடியல. வாழ்க்கை அப்படிங்கிறது அப்படியே நின்னு போச்சு. அரசாங்கத்துக்கு ஒரு பைசா வரி வருமானமும் இல்லை. ஆனா செலவு எக்கச்சக்கமா இருந்தது. எத்தனை ஆயிரம் கோடி லட்ச கோடி கணக்கான செலவு அண்ணன் edapadiyar செஞ்சாங்க tamilnadu மக்களை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு. ஆனால் தமிழர்களுக்கான பொங்கல் பண்டிகை வரும்போது எல்லாருமே இவ்வளோ துன்பத்துல இருக்கிற அனைத்து மக்களுமே பொங்கல் சந்தோஷமா கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக யாருக்கும் எந்த ஒரு குறைபாடு இல்லாம அனைத்து பொருட்களும் கொடுத்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தொகை கையிலையும் கொடுத்து சந்தோஷமா கொண்டாடுறதுக்கு அனைத்து உதவியும் பண்ணாங்க. ஆனா ஆனா இப்போ எல்லாமே நல்லாவே போயிட்டு இருக்கு. வரி வருமானம் நல்லா உயர்ந்து ஒரு பெரிய அளவுக்கு கிடைச்சிருக்கு. இந்த கடந்த பொங்கல் உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. இல்ல இல்ல, ஒரு காஞ்ச போன கரும்பும் ஒரு அரை கிலோ ஒரு அரை கிலோ அரிசி, அதுலயும் நிறைய பூச்சி வண்டெல்லாம் இருந்ததாமே. அரிசி உங்களுக்கு கொடுக்கவே இல்லையா? சரி, இது அவங்க வந்து பாதுகாக்கிற தமிழர்களின் கலாச்சாரம், தமிழர்களின் அடையாளமான பொங்கல் பண்டிகைக்கு அவங்க கொடுக்கிற மரியாதை.
தாய்மார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, அனைவருக்கும் சொல்றேன், இது கட்சிக்கு அப்பாற்பட்ட விஷயம், தமிழ் மக்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். ஒவ்வொரு தமிழனுடைய உயிருக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம். வரப்போற இந்த ஆறு எட்டு மாதங்கள்ல இன்னைக்கு நம்ம பேசி இருக்கிற அத்தனை உண்மைகளையும் மனதில் நல்ல பதிவு பண்ணிக்கிட்டு மறந்துடாதீங்க. ஏன்னா அவங்கள மறக்க வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு அவங்க நிறைய பண்ணுவாங்க. அவங்க கொடுக்கறதெல்லாம் வாங்கிக்கிங்க. ஆனா இப்போ நம்ம பேசி இருக்கிற இத்தனை உண்மைகளை வந்து தயவு செய்து மனசுல நல்லா பதிவு பண்ணி வாக்களிக்க வேண்டிய நேரத்துல எப்பவுமே புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களை மனசுல வச்சுக்கிட்டு அவருக்கு அப்புறம் மக்களுக்காகவே அவர்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த, மக்களால நான், மக்களுக்காகவே நான் என வாழ்ந்த நம்மளுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் அவர்களுடைய மக்களுக்கான நியாயமான நேர்மையான ஆட்சி தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்த மாண்புமிகு அண்ணன் edapadiyar அவர்களின் ஆட்சியும் உங்க மனசுல வச்சுக்கிட்டு நல்லா ஆழமா இத்தனை விஷயங்களும் பதிவு பண்ணிக்கிட்டு வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற தேர்தல் அன்னைக்கு ரெட்டை இலைக்கு வாக்களித்து தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களின் வாழ்க்கையும் நீங்க மீட்டெடுக்கணும். இந்த மிகப்பெரிய பொறுப்பு உங்க கையில இருக்கு, உங்க கையில இருக்கு. செய்வீர்களா? செய்வீர்களா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.